தூங்குன மாதிரியே தெரியல. சரி, நீ எதுக்கு இவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சிட்ட கண்மணி? முதல்ல அந்த அலாரத்தை நிறுத்தேன் கண்மணி, தலை வலிக்குது. கண்மணி, அந்த அலாரத்தை கொஞ்சம் நிறுத்தேன். கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டோமோ? தூங்குனதெல்லாம் போதும். என்ன விளையாடுறீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நான் உங்க ரூம்குள்ள வந்துட்டேங்கிற தைரியமா? எந்த உரிமையில என் கையை பிடிச்சிட்டு தூங்குனீங்க? நான் அப்படி பண்ணேன்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன். அதுல ஷாக் ஆகிதான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் எனக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சுல. அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என் கையை பிடிச்சி தூங்குறீங்க? நல்லா யோசிச்சு பாரு கண்மணி, என் கை உன் கைக்குள்ள இருந்துச்சா இல்ல உன் கை என் கைக்குள்ள இருந்துச்சா? நீ சரியா பாத்துருக்க மாட்ட. நைட்டு ஃபுல்லா உன் கையை பிடிச்சி தூங்குனது நான் இல்ல. குளிர் தாங்காம நீ தான் என் கையை பிடிச்சி தூங்குன. நானும் என் கையை எடுக்கலான்னு பார்த்தா என்னால எடுக்கவே முடியல. சரி, எதுக்கு உன் தூக்கத்தை கெடுக்கணும், அதனால அப்படியே விட்டுட்டேன். அவ மனசுக்குள்ள நான் இல்லைன்னு சாதிக்கிறாடா. எனக்கு சுகர் இருக்கிறதுனால நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், அதனால அவளும் ஸ்வீட் சாப்பிடுறத நிறுத்திட்டா. இப்போ நான் அவளுக்கு ஸ்வீட் கொடுத்து பாக்குறேன். அவ அதை சாப்பிடலன்னு வச்சுக்கோ, அப்ப கண்டிப்பா அவளுக்கு என் மேல இன்னும் லவ் இருக்குன்னு தானே அர்த்தம். சூப்பர் மாமா, இது நல்ல ஐடியா. அக்கா இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க. ஓ அக்கா, நீங்க ஸ்வீட் சாப்பிட மாட்டீங்கல்ல? கொஞ்சம் இரு பவித்ரா. கண்மணி, நீ இந்த ஸ்வீட் சாப்பிடலையா? ஏன் எடுத்துட்டு வச்சுட்ட? எனக்கு அல்வா பிடிக்காது, அதனாலதான் சாப்பிடல. நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, கீழே யாரோ பெல் அடிக்கிறாங்க, யாருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இன்னியோட உங்க டிராமா முடிஞ்சது. அத்தை எப்படிமா விழுந்தீங்க? அம்மா எழும்புங்க. இதுதான் நீ எங்க அம்மாவை பாத்துக்கிற லட்சணமா? எல்லாரும் தூக்குங்க, டாக்டர் கொடுத்த மெடிசன் நம்ம கிட்ட இருக்கு, நானே பாத்துக்கிறேன். என்னமாச்சு, எப்படிமா திடீர்னு வீல் சேர்ல இருந்து கீழே விழுந்த? உங்களாலதான் நடக்க முடியுமேமா. வீல் சேர்ல இருந்து ஸ்லிப் ஆகும்போது நீங்க எலும்பி நடந்திருக்கலாம்ல. நான் மட்டும் எலும்பி நடந்திருந்தேன்னா எல்லாரும் பாத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாரு. நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இனிமேல் அம்மாவை பார்க்க வேண்டியது உன் பொறுப்புன்னு கண்மணி இந்நேரம் வீட்டை விட்டு கிளம்பிருப்பா. அதனாலதான் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும்னு வைராக்கியமா இருந்துட்டேன். அன்பு, ஃப்ரீயா இருக்கீங்களா? இல்ல, ஒரு டூ மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும். அப்பாயின்மெண்ட் இருக்கா உங்ககிட்ட? இல்ல இல்ல, அப்ப அப்பாயின்மெண்ட் கேட்டு ஒரு மெயில் போடு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். எனக்கு வேற வேலை இருக்கு, நீ கிளம்பு. என்ன பாட்டி இதெல்லாம்? என்னோட மீட்டிங்க்கு எதுக்கு அப்பாவை அனுப்புறீங்க? ரெண்டு வாரமா நீ கண்மணியோட நினைப்புல ஒரு வேலையும் செய்யல. அப்போ நீ பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் யார் பாக்குறது? அதனாலதான் உங்க அப்பா கிட்ட முக்கியமான பொறுப்பு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன். நீ இப்ப ஆபீஸ்க்கு வந்துட்ட, அதனால திடீர்னு உங்க அப்பா கிட்ட இருந்து அந்த பொறுப்பு எல்லாத்தையும் திரும்பி வாங்க முடியாதுல்ல. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, நீ எப்படி நடந்துக்கிறங்கிறத பார்த்து நானே உனக்கு வேலை தரேன்.